SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கண்ணனை வெல்லும் அஸ்திரம். நந்தகோபன் இளங்குமரன் அப்படின்னு கண்ணனை சொல்லுவாங்க. தந்தை நந்தகோபனுக்கு அடங்கிய பிள்ளை அப்படின்னு கண்ணனை புகழ்வாங்க. ஸ்ரீராமரும் அப்படித்தான். தன்னை தசரதரின் பிள்ளை அப்படின்னு பிறர் சொல்வதில் அப்படி ஒரு ஆனந்தம் அவருக்கு. ராம ராவண யுத்தம் முடிந்தது. அப்பாடா, நீ வந்த வேலை முடிந்து விட்டது, இனி வைகுந்தத்திற்கு நீ செல்லலாம் என்று ஸ்ரீ பிரம்மா சொல்ல, உடனே பரமேஸ்வரன், என்ன விளையாடுறீங்களா, நம் வேலை சுலபமாகிவிட்டது அப்படின்னு சுயலாபத்தோடு செயல்படுவது தவறு. ஸ்ரீராமனை தரிசிக்க அயோத்தியே ஆவலாக காத்து கொண்டிருக்கிறது. அவனும் பட்டாபிஷேகத்தை செய்து கொள்ள வேண்டும். உறவுகளையும் ஊரையும் பார்த்து அவன் மகிழ வேண்டும். தந்தையை இழந்து தவிக்கிறவனுக்கு இந்த மனநிறைவேனும் கிடைக்கட்டும் என்று அருளினாராம் சிவபெருமான். இதை கேட்ட வால்மீகி நெகிழ்ந்து போனாராம், நெஞ்சுருகினாராம். சிவபெருமானை மனதார போற்றினாராம். எப்படி போற்றினார் தெரியுமா? ஷடர்த்த நயனஹா ஸ்ரீமான் அப்படின்னு வாழ்த்தி கொண்டார். ஸ்ரீமான் அப்படின்னா ஸ்ரீ ஆகிய தேவியை திருமார்பில் வைத்திருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன் என்றுதான் அர்த்தம். ஆனால் சிவபெருமானை நெகிழ்ந்து புகழ்ந்தார் இப்படி. ஷட் என்றால் ஆறு, அதில் பாதி, அதாவது முக்கண்ணன் என்பதை சூசகமாக சொல்லி ஆராதித்தார் வால்மீகி. சிவனாரின் திருவுலகம் என்ன நினைத்ததோ அதையே தான் திருமாலும் நினைத்தார். அதாவது தசரதரின் மைந்தன் என்று அனைவரும் சொல்வதில் அகமகிழ்ந்தார் ஸ்ரீராமர். அதேபோல் தன்னை எப்பொழுதும் நந்தகோபனின் திருமகனாகவே நினைத்து மகிழ்ந்தார் ஸ்ரீ கண்ணபிரான். இப்படி தந்தைக்கு பணிந்தவராக இன்னாரின் மகன் என்று சொல்வதில் பெருமிதம் கொண்டவனாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தாலும் இன்னொரு விஷயத்தில் தெளிவாக இருந்தான். அந்த விஷயம் விஷமம்தான். அவனைப் போல சேட்டைகள் எவராலும் செய்யவே முடியாது. அவனது சேட்டைகளுக்கு எல்லையே இல்லை என்று கூட சொல்லலாம். மிகுந்த வால்தனம் செய்யும் குழந்தைகளை இது சரியான விஷம கொடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் அப்படி ஒரு விஷம கொடுக்காக எவராலும் அடக்கவே முடியாதவனாகத்தான் இருந்தார். அடங்கவே மாட்டாதவன் தான். எவராலும் அவனை வெல்லவே முடியாதுதான். ஆனால் அவனை அடக்கியாலும் அவனை வெல்லவும் ஒரே ஒரு அஸ்திரம் போதுமானது. அந்த அஸ்திரம் நம்மிடம்தான் இருக்கிறது. அதன் பெயர் அன்பு, பக்தி. உண்மையான அன்பும் ஆழ்ந்த பக்தியும் கொண்டு அவனை நெருங்கினால் நமக்கு அடங்குவான், நம்மில் வசமாவான், நம்முடனேயே இருந்து நம்மை காத்தருள்வான். முயன்றுதான் பாருங்களேன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.